இன்றைக்கி முட்டைகுழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் உடச்சி ஊற்றி தான் வச்சுருக்கேன். முட்டைகுழம்பு செய்கிறதுக்கு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. கூடவே பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு அரைத்த விழுது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்குனதும் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குழம்பு பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கணும். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம முட்டையை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம முட்டையை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். முட்டை சேர்க்கும் போது ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, முட்டை வந்து குழம்புல கரைஞ்சிரும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு முட்டையை ஒன் பை ஒன்னாக உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. முட்டையெல்லாம் சேர்த்துட்டு முட்டையெல்லாம் நல்லா வேகிற வரைக்கும் ஒரு 15 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் குறைச்சி வச்சுருங்க. முட்டை நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம கரண்டி வச்சு திருப்பி போடணும். இப்போ பாருங்கள், முட்டையெல்லாம் ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ லைட்டாக திருப்பி போட்டுக்கோங்க. உடச்சி ஊற்றிய முட்டைக்குழம்பு ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. இதில் தேங்காய் வேணும்னாலும் நீங்கள் அரைச்சி ஊற்றிக்கலாம். இதே மாதிரி முட்டைக்குழம்பு நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.